அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி அறுபத்தி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்து பாலஸ்தீனை மீட்கின்ற போர், அதில் ஏராளமான அப்பாவி மக்கள் உயிரை தந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நேற்று நார்தன் காசா, வடக்கு காசா என்பது இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பலி பீடம் என்று ஆகிவிட்டது. ஏனென்று சொன்னால் Kfir brigades, Nahal brigades, compact engineering unit இவை அத்தனையையும் ஒன்றாக அழித்திருக்கிறார்கள் போராளிகள். அது எப்படி நடந்திருக்கிறது என்று சொன்னால், மாரிவ் என்ற நியூஸ் ஏஜென்சி தான் இதை பெரிதாக எழுதி நெத்தன்யாகுவைக்கு செருப்பால் அடித்த பல கேள்விகளை வைத்திருக்கிறது. அதாவது திடீரென்று இந்த பிரிகேட்ஸுக்கு முன்னாடி, கஃபிர் பிரிகேட்ஸுக்கு முன்னாடி ஒரு ஆறு பேர், நாகல் பிரிகேட்ஸுக்கு முன்னாடி ஒரு ஐந்து பேர், காம்பேக்ட் இன்ஜினியரிங் முன்னாடி ஒரு ஐந்து பேர், இப்படி ஹமாஸ் போராளிகள் இந்த படைப்பிரிவுகளுக்கு முன்னாடி திடீரென தோன்றியிருக்கிறார்கள். திடீரென என்று இல்லை, திட்டம் போட்டு தான் தோன்றியிருக்கிறார்கள். ஆகா, கிடைத்து விட்டது நல்ல இரை என்று இவர்கள் அவர்களை துரத்தி சென்றிருக்கிறார்கள். ஆனால் அத்தனை பேரையுமே ஒரு பெரிய ஆம்பூஸுக்கு இழுத்து கொண்டு சென்று விட்டார்கள். திடீரென அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள். நிலத்துக்கு மிகவும் ஆழமாக இருந்து வெடித்த வெடிகுண்டுகள் அத்தனை பேரையும் அழித்து விட்டது. எவ்வளவு கேஷுவாலிட்டி, எவ்வளவு பேர் இறந்தார்கள், எவ்வளவு பேர் காயம்பட்டார்கள் என்பதை சொல்லவில்லை இஸ்ரேலிய ஊடகங்கள், மாரிவ் போன்ற நியூஸ் ஏஜென்சி. ஆனால் நூற்றி ஐம்பதுக்கு குறையாமல் அவர்கள் இறந்தும் காயம்பட்டு இருப்பார்கள் என்பது போராளிகள் தரப்பு செய்தி. அதே நேரம் இந்த அதிர்ச்சியில் இருந்து வெளி வெளியே வருவதற்கு முன்னால் ஹீப்ரு மீடியாவை கோட் பண்ணி நமது Mehr news agency, Palestine Chronicle இவை ஒரு செய்தியை சொல்லுகின்றன. ஒரு செக்யூரிட்டி இன்சிடெண்ட், ஒரு அதாவது ஃப்ரெண்ட்லி ஃபயர்னு சொல்லக்கூடிய சொல்வது போல அவர்களுக்குள்ளாலே ஏற்பட்ட ஒரு பாதிப்பு அல்லது திடீரென போராளிகள் தாக்கியதில் எட்டு இஸ்ரேலிய கமாண்டர்களும் அவர்களோடு வந்த போராளிகள் குழுக்களும் இராணுவத்தினரும் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் வைத்துக்கொண்டு நேற்று ஊடகங்களில், இஸ்ரேலிய ஊடகங்களில் குறிப்பாக என்ன தலைப்பு என்று சொன்னால், killing field of Israeli soldiers northern Gaza, வடக்கு காசா இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பலிபீடமாக மாறிவிட்டது என்று தலைப்பிட்டிருக்கின்றன. அவர்களுடைய கொலைக்களம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது இந்த தாக்குதலில் இருந்து காயம்பட்டவர்களை மீட்பதற்கு இருபத்தி நாலு மணி நேரத்தை எடுத்துக்கொண்டது இஸ்ரேல். பிளாக் ஹாக்கு ஆம்புலன்ஸுக்கு வேலையே இல்லை. அடுத்தது ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் ஃபோர்ஸஸுக்கு வேலை இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் காத்துக்கிட்டே இருந்தாங்க, அதெல்லாம் வரும் அழிக்க வேண்டும் என்று. இதை உணர்ந்து கொண்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் அதுக்கு போகவில்லை. இன்று காலையில்தான் அந்த பிணங்களை எல்லாம் பிணங்களையும் காயம்பட்டவர்களையும் பொறுக்கி சென்றிருக்கிறார்கள். இது மிக மிகப்பெரியதொரு அதிர்ச்சியை இஸ்ரேல் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெர்சி ஹலேவி ஏ ராஜினாமா செய்ய சொல்வதற்கு இதையும் ஒரு இதாக பயன்படுத்தி கொண்டான் இஸ்ரேலினுடைய வார் கிரிமினல் நெத்தன்யாகு. அடுத்து அல்குஸ் அல்குஸ் எழுதும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களும் சும்மா விட்டுருவோமா ஆன்னு கேட்குற மாதிரி அவர்கள் ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இது வரைக்கும் அல்குஸும் ஹமாஸ் உட்பட அல்குஸ்ஸு, அல் அக்ஸா மாத்தேர் பிரிகேட்ஸு, இன்னும் பதினாறு குழுக்களும் சேர்ந்து நெட்சாரிமை திருப்பி திருப்பி அடித்து அங்கே இருக்கக்கூடிய ஆறு முறை இந்த நெட்சாரிமை மாற்றிட்டான், இந்த ஜங்ஷனை மாற்றிக்கிட்டான். இதை வச்சு தான் நான் நார்தன் காசாவையும் சதர்ன் காசாவையும் பிரித்து ஆளுவேன் என்றெல்லாம் சொல்லி பார்த்தான். ஆனால் அந்த நெட்சாரிமை ஃபுல்லாக அடித்து தவிர்த்து அங்கே இருந்த ஆயுதங்களை பல முறை எடுத்து சென்று விட்டார்கள். ஆகவே இப்போ நெட்சாரிம் பேச்சில் ரஃபா சைடு வந்திருக்கான். இந்த ரஃபாவை அல்குஸும் போராளிகள் குழுவும் எடுத்துக்கொண்டார்கள். அவர்களுடைய வாகனங்கள் வருகின்ற வழியெல்லாம் நில கன்னி வெடிகளை வைத்து தகர்த்து இருக்கிறார்கள். அதன் பிறகு நேராக இறங்கி சண்டை போட்டிருக்காங்க. நேற்று அல் உமர் மாஸ்க்குங்கிற அந்த தெரு இருக்கின்ற அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய தெருவிலே நேரடியாக சண்டை, பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். இவர்களிலும் சிலர் ஷஹீதாக இருப்பார்கள். ஆனால் அந்த தகவல்கள் வெளியே வரவில்லை. அதன் பிறகு நாம் வழக்கமாக மஸ்ஜிதுல் அக்ஸாவில் எத்தனை பேர் ஜும்மா தொழுதார்கள் என்பதை சனிக்கிழமை சொல்வது வழக்கம். நேற்றும் ஐம்பதாயிரம் பேர் தொழுதிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலினுடைய ஜுடைசேஷன் ப்ராசஸ்ஸு ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த பள்ளிவாசல் நமக்குத்தான் என்று சொல்வதற்கு, அதாவது நம்மளுடைய மூன்று புனித தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அல் அக்ஸா பள்ளிவாசல் நம்ம முஸ்லீம்களுடைய முதல் கிபிலாவாகவும் இருந்தது. ஆகவே அதை மீட்கின்ற வகையாக அத்தனை கெடுபிடிகளையும் கடந்து அவர்கள் ஐம்பதாயிரம் பேர் தொழுது இருக்கிறார்கள். வழக்கமான கெடுபிடிகளுக்கு அதிகமாக என்னவென்று சொன்னால், அங்கே ஜெருசலத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு சிட்டிசன்ஷிப்பு கொடுக்காம பெர்மனண்ட் ரெசிடென்சின்னு மட்டும்தான் ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்கான். அது வந்து ரினியூவபிள், அவங்க அப்பப்போ பெர்மனண்ட் ரெசிடென்சியை ரினியூ பண்ணிக்கணும் இன்னொரு இது வந்திருக்கு. அதுக்கு எதிராக மிகப்பெரிய சண்டைகளை போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அது நடந்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் தொழுகைக்கு அதிகமானோர் கூடியிருக்கிறார்கள். மூணு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பள்ளிவாசலுக்கு வெளியே பல்வேறு வளாகங்களிலும் தொழுது இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு நம்ம இந்த நத்தியான்கு நத்தியான்குக்கும் ட்ரம்ப்புக்கும் சண்டை அப்படின்னு பல வீடியோக்கள். அதில் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பொருளாதார நிபுணர், எக்கனாமிஸ்ட் ஜெஃப்ரி சாச் என்பவர் ஒரு தகவலை சொல்கிறார். அதில் இஸ் அமெரிக்காவுக்கு இவ்வளவு செலவை இழுத்து வைக்கக்கூடிய இஸ்ரேலு வந்து மிகப்பெரிய பேர்டன் சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக ஒரு வார்த்தையை யூஸ்றாரு, அது பயன்படுத்துகிறார். அது வந்து பீல் ஆரம்பிக்கு, அதாவது தெய்வத்தின் திருவடியால் மகன் என்ற அடிப்படையில் அது செல்லுகிறது. அதை புள்ளி போட்டு காட்டுகிறார்கள். ஆனால் இதில் என்ன பெரிய விஷயம்னா, இது இந்த வீடியோவை, அந்த பேராசிரியர் பேசின வீடியோவை ட்ரம்ப் எடுத்து அவருடைய எக்ஸில் போட்டிருக்காரு. அன்னைக்கு போட்டதை எல்லாரும் ஆகோ ஓகோன்னாக்க திரும்பியும் போட்டிருக்கான். காசாவுக்கு எச்சரிக்கை, நீ வந்து நான் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி நீ எல்லாரையும் விடலைன்னா நான் வந்து ஒரு பெரிய நரகத்தை அங்கே உருவாக்கிடுவோம்னு ஒரு எச்சரிக்கை. அதுக்கு பிறகு ட்ரம்புக்கு வேண்டிய ஒரு ரிப்ரசன்டேட்டிவ் நேற்று தோஹாவுக்கு போயிருக்காரு, பேச்சுவார்த்தையை சீஸ்ஃபயரை கொண்டு வர்றதுக்கு எங்கே காசால. இப்படி முன்னுக்கு பின் முரணா, ஒருவேளை அந்த எண்பது வயசுக்கு மேலே உள்ள அந்த பிரச்சனை இப்போவே தொடங்கி விட்டதா என்று தெரியவில்லை. முன்னுக்கு பின்னாக நடக்கிறார். ரெண்டாவது, நெதன்யாகு நான் போகமாட்டேன் ட்ரம்ப்போடைய பதவியேற்பு விழாவுக்கு என்ன சொல்கிறாரு. ஆனால் அவர் நான் இன்விடேஷனே கொடுக்கலையா, எப்படி வருவான் அப்படின்னு அவர் இப்படி ட்ரம்ப்புக்கும் இதுக்கும் சண்டை நடக்கு. ஆனால் இது நமக்கு எந்த விதத்துலையும் எந்த நிவாரணத்தையும் தராது. கடைசியில் எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவான். அடுத்தது ஹெரிடிம். ஹெரிடிம் நேற்று ஒரு பெரிய சண்டையாக இஸ்ரேலிய இராணுவத்தோடு போட்டிருக்கேன். நான் கட்டாயமாக கையை பிடிச்சி இழுத்து வேனில் ஏற்றி போர்க்களத்துக்கு அனுப்புவதற்கான முயற்சிகள் நடந்திருக்கிறது. அதை அவர்கள் எதிர்த்திருக்கிறார்கள். அதில் பல இஸ்ரேலிய தளபதிகள் காயமடைந்திருக்கிறார்கள். அடுத்தது இந்த நார்தன் காசால, அதாவது ஆறு மாசத்துக்கு முன்னாடியே கையகப்படுத்தி விட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த வடக்கு காசாவில் நடந்த நேற்று அந்த பேரழிவுக்கு பின்னால் டெபுட்டி சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், அதாவது ஹெர்சி ஹெல்விக்கு துணையாக இருந்த தளபதி மேஜர் ஜெனரல் ஆமீர் பாரம் என்பவர் கைது ரிசைன் பண்ணியிருக்கார். அவர் என்ன சொல்லாருன்னா, ஹெர்சி ஹெல்வியோடைய பாலிசி தான் மோசம், அதனால் நம்ம நிறைய இராணுவத்தினரை இழக்கிறோம்னு அவர் ரிசைன் பண்ணியிருக்காரு. அடுத்தால ஹெர்சி ஹெல்வியை ரிசைன் பண்ணாத ரிசைன் பண்ணாதான் நம்ம வந்து காசால வேற பாலிசி அடாப்ட் பண்ண முடியும், காசால இப்போ நம்ம வைத்திருக்கக்கூடிய இந்த பாலிசிகள் வழியாக ஜெயிக்க முடியாதுன்னு அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஆனால் நெதன்யாகு அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த அந்த இதை என்ன சொல்கிறாங்கன்னு மிக மோசமான ஒரு அறிக்கையை தயார் செய்திருக்கிறார் நெதன்யாகு. அதில் ஹெர்சி ஹெல்வி தான் அந்த அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு காரணம், அதனால் அவர் ரிசைன் பண்ணணும்னு ஒரு புடியை கொண்டு வரார். இது வரைக்கும் அந்த விசாரணையை அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த விசாரணையை தடுத்து வச்சிருந்தான் நெதன்யாகு. இப்போ திடீர்னு ஒரு அறிக்கையை அவனாவே ஒரு இன்டரிம் அறிக்கைன்னு கொண்டு வரானா என்னன்னு தெரியல. ஹெர்சி ஹெல்வியை டார்கெட் பண்ணி வருது. ஏன்னா இப்போ நேற்று நடந்த மரணத்திலிருந்து எல்லாத்துக்குமே ஹெர்சி ஹெல்வி தான் காரணங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கிறார்கள். அவருக்கு நெத்தன்யாகுவுக்கு பிடிக்காத ஆட்களை மினிஸ்டரிலிருந்து விரட்டுவதற்கு அவர் நிறைய வேலைகளை செய்திருக்கார். இப்போ ரெண்டு விஷயம் நேற்று நெத்தன்யாகுவுக்கு இடி விழுந்த மாதிரி விழுந்திருக்கு. ஒன்று, ஹமாஸ் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, நிறைய ஹாஸ்டேஜஸ் நாங்கள் பிடித்து வந்த பலரை காணவில்லை, ரெண்டு பேர் த தகப்பனும் மகனும் இறந்து விட்டார்கள் சொல்லியிருக்காங்க. இதை சின்பத்து அவங்களுடைய இஸ்ரேலுடைய உளவுத்துறையும் கண்டுபிடிச்சிருக்கு. கண்டுபிடிச்சி அந்த குடும்பங்களுக்கு செய்தியை சொல்லிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இப்போ ஹமாஸ் ஒரு வீடியோ போட்டிருக்கு, இஸ்ரேலில் வாழுகின்ற ஆக்கிரமிப்பாளர்களே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய தாயையும் மகனையும் அக்டோபர் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழில் கொலை செய்தது இஸ்ரேலிய இராணுவம் என்பதை இஸ்ரேலிய இராணுவம் இப்பொழுது ஒத்துக்கொண்டிருக்கிறது. இப்போ இந்த உண்மை வெளியில் வந்தவுடனே ஒரு தாயையும் ஒரு மகனையும் நம்ம ஃபோர்ஸ் தான் கொலை செய்தது அப்படின்னு சொல்லி தளபதிகள் சொல்லவே நெத்தன்யாகு அதிர்ந்து போய் இருக்கிறார். ஏன்னா அவர் அங்கே கற்பழிச்சாங்க, குழந்தைகளை கழுத்தை அப்படியே வெட்டினாங்கன்னெலாம் பொய்யை சொல்லிட்டு இருந்தான். அது இப்போ ஒவ்வொன்றா தோல் உரித்து காட்டப்படுகிறது. இந்த நானூற்றி அறுபத்தி ரெண்டு நாள் அந்த யுத்தம் நீண்டதில் நெத்தன்யாகு தான் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த கொலைபாதகங்களுக்கு காரணம், அவனுடைய தவறான நடவடிக்கைகள் தான் என்பது நாளுக்கு நாள் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. அடுத்தது நேற்று காசால தங்களுடைய தோல்வியை மறைக்க என்ன செய்வாங்க, அது அல் ஜைத்தூனில் குண்டு போட்டிருக்காங்க, அல் புரூஜில் குண்டு போட்டிருக்காங்க, நுஸ்ரத்து கேம்பை தாக்கியிருக்காங்க, கான் யூனிஸை தாக்கியிருக்காங்க, அல் அல் உமர் மாஸ்க்கு பக்கத்தில் குண்டு போட்டிருக்காங்க. அங்கே தான் போராளிகள் எழுந்து சண்டை போட்டிருக்காங்க. அதாவது ஒரு அப்டேட் இல்லாத ஒரு ஃபிகர் வருது, எவ்வளோ பேர் ஷஹீதானாங்கன்னு. நாற்பத்தி ஆறாயிரத்தி ஆறு பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள், ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு பேர். இந்த ஃபிகர் அப்படியே இருக்கு. ஆனால் நேற்று ஒரு சர்ச்சை என்னன்னா, இதில் இது வந்து நாற்பது பர்சன்ட் கம்மி, இறந்தவர்களில் நாற்பது நாற்பது அல் ஜசீரா நாற்பத்தோரு பர்சன்ட்னு ரொம்ப குறிப்பாக சொல்லுது. அப்படி பார்க்கும்போது இறந்த ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை அறுபதாயிரத்துக்கு பக்கத்தில் இருக்கும் என்பதுதான் கணிப்பு. அது மிகவும் குறைவாகவே சொல்லப்படுகிறது என்பது அவர்களுடைய கருத்து. அடுத்தது, இந்த கமால் அத்வான் ஹாஸ்பிட்டலிருந்து அழைத்து விட்டு போனால் அதனோட டைரக்டர் சூஃபியானை விடமாட்டேன் என்று மீண்டும் அவருக்கு கொடுத்த தடுப்பு காவலை நீட்டி வைத்திருக்கிறார்கள், சித்திரவதை செய்கிறார்கள் என்பது செய்தி. அடுத்து நேற்று ஒரு காசாவில் இஸ்ரேலுடைய அநியாயங்களை படம் எடுத்து கொண்டிருந்த ஒரு பத்திரிகையாளர் ஜயீத் நஹாம் என்பவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது பத்திரிகையாளர்கள் உலகத்தை பெருசாக உலுக்கி இருக்கிறது. இனி நம்ம வெஸ்ட் பேங்க் வருவோம்னா, வெஸ்ட் பேங்கில் பாலஸ்தீன் அதாரிட்டிக்கும் போராளிகளுக்கும் சண்டை நடக்க வேண்டியது வந்துவிட்டது. ஆகவே போராளிகள் கடுமையான ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஜெனின்ல இஸ்ரேலிய இராணுவத்தோட சண்டை, அதில் இஸ்ரேலிய இராணுவத்தை ஓட ஓட அடிச்சிருக்காங்க. துல்காம், அதே மாதிரி பெத்லஹேம், ஜெருசலம் இங்கெல்லாம் நடந்த தாக்குதல்களில் பலர் ஷஹீதாக இருக்கிறார்கள். முஸ்லீம்கள் சைடில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் நேற்று அவர்கள் தங்களுடைய அந்த குண்டு போட்டு கட்டடங்களை இடிக்கின்ற வேலையை அதிகமாக செய்திருக்கிறார்கள். ஆனால் அடித்து விரட்டி இருக்கிறார்கள். இறுதியில் இன்று காலையில் அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். அடுத்து ஹூத்தீஸுக்கு வந்தால் ஹூத்தீஸை நேற்று மும்முனை தாக்குதல். இஸ்ரேலு, ஆங்கில நாடு, அதாவது கிரேட் பிரிட்டன், அமெரிக்கா இருபது தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதில் ஆறு பேர் இறந்திருக்கிறார்கள். ஒருவர் இறந்திருக்கிறார், ஆறு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இது ஹுதைதாவில். ஆனால் சனாவின் இன்னும் பல பகுதிகளை தாக்கியதாக அமெரிக்க இராணுவம் சொல்லுகிறது. அமெரிக்க இராணுவம் அதே மூச்சில் ஒன்று ஒத்துக்கிறது, யுஎஸ்எஸ் ட்ரூமேனில் உள்ள எல்லா ஃபிளீட்டையும் அடித்து உடைத்து விட்டார்கள் என்பது உண்மைதான். அடுத்தது ஒரு அமெரிக்காவினுடைய American aircraft carrier and its warship என்று ஹூத்திஸுடைய அறிக்கையில் வருகிறது. அமெரிக்காவினுடைய இந்த விமானம் தாங்கி கப்பல் ஒன்றையும் அதுக்கு பக்க துணையாக இருக்கக்கூடிய போர் கப்பல்களையும் நாங்கள் ஏக காலத்தில் அடித்து உடைத்தோம். அதனால் நிறைய இருபது இல்லை நாற்பது ஐம்பது அறுபது அடிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க ப்ரிப்பேர் ஆகும்போதே ஹூத்திஸ் அடிக்கிறாங்க. இதில் நேற்று ஒரு தனி விதமான ரீப்பர் ஒன்றை உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள். அதில் அமெரிக்கா அரண்டு போய் இருக்கிறது. இது என்னடா புது மிசில் அப்படின்னு. அதில் தான் இந்த யூஎஸ்எஸ் ட்ரூமேன் வந்து ஃபுல்லாக அழிந்திருக்கிறது என்பதை அமெரிக்கா உணர்கிறது. அதை அறிக்கையாகவும் வெளியிட்டு இருக்கிறது. அடுத்தது நெத்தன்யாகு ஒரு பெரிய எச்சரிக்கை. அதே மாதிரி அவனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேல் ஹஸ்ஸும் ஹட்ஸும் ஒரு பெரிய அறிக்கை. ஹூத்திஸை உங்கள் தாக்குதலெல்லாம் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு, எங்களுக்கு நிறைய சேதம் வருது, அதனால் நாங்கள் ஒரு பெரிய யுத்தத்தை உங்களுக்கு எதிராக பிளான் பண்ணியிருக்கோம்னு இது வந்து ஒரு ரெண்டு வாரமாக சொல்லிட்டு தான் இருக்கான். அடுத்தது இப்போ உலகத்தில் அதிகமாக கவனிக்கப்படுவது ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷனுடைய ஒர்க்கு. நேற்று ஸ்வீடனில் நாகல் பிரிகேட்ஸை சேர்ந்த ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம். அவன் மேலே அவனே வீடியோ போட்ட குழந்தைகளையும் பெண்களையும் அவன் பக்கத்தில் தான் சினிப்பறான், பக்கத்தில் இருந்து கொண்டு இந்த ஏகே ஃபார்ட்டி செவன் போல் ஒரு துப்பாக்கியை வச்சு சுட்டு கொள்வதையும் அதை படம் எடுத்து அவன் அப்லோடு பண்ணதையும் எவிடன்ஸாக போட்டிருக்காங்க. ரெண்டாவது, சில கட்டடங்களை இடிப்பதற்கு அவன் காரணமாக இருந்திருக்கிறான். அதனால் ஸ்வீடனில் அவனுக்கு மேலே ப்ராசிக்யூஷனை போட்டாங்க. எதிர்பாராத விதமாக தப்பித்து கொண்டான். இது உங்களுக்கு இந்த எழுபத்தி எட்டு வருடமாக நடக்கக்கூடிய என்ன என் கணக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த நானூற்றி அறுபத்தி ரெண்டு நாள், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி பதினொன்று வரைக்கும் பல யுத்தங்கள் நடந்திருக்கு பாலஸ்தீனை மீட்பதற்கு. இப்பொழுதுதான் முதல் முதலாக உலக அரங்கில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அவமானப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். அவர்கள் மீது ப்ராசிக்யூஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனிமேல் ஸ்வீடன்ல இருந்து வெளியில் வர முடியாது. அப்புறம் அர்ஜென்டினாலையும் நிறைய வழக்குகள் அங்கே தங்கி இருப்பவர்கள் மீது ப பதியப்பட்டு இருக்கிறது. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஐக்கிய அமீரகத்தில் பலர் தங்கி இருக்கிறார்கள். அவர்கள் மீது தான் எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போ பயங்கரமான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி இருக்கின்ற நாகல் பிரிகேடை சேர்ந்த அந்த இராணுவ இஸ்ரேலிய இராணுவத்தின் பெயர் சாண்டர் பென் டேவிட் என்று சொல்லுகிறார். சாண்டர் பாஸ் பென் டேவிட் என்று சொல்லுகிறார்கள். இவன் தான் இவன் அவனே வீடியோ போட்டதில் அவனே மாட்டிக்கிட்டான். அடுத்தது இருபத்தெட்டு அது இருபத்தெட்டு கம்ப்ளைண்ட்டு உலக நாடுகளில் எட்டு நாடுகளில் ஆயிருக்கு. இப்போ மொத்தத்தில் எழுபத்தெட்டு புகார்கள் ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் வந்து உலகெங்கிலும் உள்ள அறுபது நாடுகளில் பதினெட்டு நாடுகளில் பதினெட்டு நாடுகளில் எழுபத்தெட்டு கம்ப்ளைண்ட் அங்கே டூர் போன இஸ்ரேல் இராணுவத்தின் மீது பதியப்பட்டு இருக்கிறது என்று அவர்கள் தங்களுடைய அறிக்கையை சொல்கிறாங்க. இப்போ எப்படி நம்ம காசா, ஹூத்திஸு, வெஸ்ட் பேங்குன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஹிந்து ர ரஜப் ஃபவுண்டேஷனுடைய வேலையும் எனக்கு தெரிஞ்சு இவங்க செய்கிற வேலை ஒரு ஒப்பற்ற வேலை. அந்த மக்களுடைய சகாதத்து வீண் போகவில்லை என்பதை காட்டுகிறார்கள். அவர்களுடைய சகாதத்துக்கு பழி வாங்க முடியும், சம்பந்தப்பட்டவர்களை தண்டிக்க முடியும் என்பதை காட்டுகிறார்கள். இந்த நீதிக்காக தான் உலகத்தில் மனுஷன் உலகம் முழுவதும் போராடிக்கிட்டு இருக்கான். உலகத்தில் எங்கேயாவது ஒரு போராட்டம் நடக்குன்னா அது நீதிக்காகத்தான் இருக்கும். அதை இவ்வளவு துல்லியமாக செய்கிறார்கள். அந்த வீடியோலாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இவன் யாருக்கும் தெரியாது இஸ்ரேலில் தான் பார்ப்பாங்கன்னு போட்ட வீடியோலாம் கலெக்ட் பண்ணி எவிடன்ஸாக கொடுக்குறாங்க. அதனால் ஹிந்து ர ரஜப் ஃபவுண்டேஷனுடைய வேலை இன்று உலகத்தில் இதுவரைக்கும் இல்லாத இப்படி ஒரு சூழ்நிலையை இஸ்ரேலிய இராணுவம் சந்தித்ததே கிடையாது. இம்யூனிட்டி, அதாவது என்ன படுகொலை செய்தாலும் அவங்கள கேட்க நாதி இல்லை. இப்போ கூட என்ன அமெரிக்கா ஐசிசிக்கு பொருளாதார தடையை விதித்து இருக்கிற, அது ஐசிசியை தண்டிக்குமா? இஸ்ரேலை தண்டிக்கக்கூடிய இஸ்ரேலில் உள்ளவர்களுக்கு ஐசிசி வாரண்ட் அனுப்புனா அதை தண்டிப்போம் நிற்கிற அமெரிக்கா எவ்வளோ பெரிய காட்டுமிராண்டித்தனமான நாடு என்பதை நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். அடுத்தது லெபனானில் பின்வாங்கும் போதே சிலரை கொலை செய்துக்கிட்டு தான் போயிருக்கான். ஆனால் லெபனானில் புதுசாக வந்திருக்கக்கூடிய ஆண்டோன் நாங்கள் ஹிஸ்புல்லாவோடு பேசி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். ஹிஸ்புல்லாவோட என்ன பேசுகிறாருங்கிறது வெளியில் வரல. அடுத்தது லிபியாவில் லிபியா வந்து இஸ்ரேலோடு ஒரு ஒப்பந்தம் போட இருந்திருக்கிறது, அதை அங்குள்ள மக்கள் எதிர்த்திருக்கிறார்கள். அடுத்தால இந்த ஈரான் ஈரானில் ஒரு நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு இராணுவ ரீதியான சரியான யுக்தின்னு நமக்கு தெரியல. அந்த இதில் அண்டர் கிரவுண்டில் மிசில்கள் நிறைய பதுக்கி வைத்திருப்பதும், இது மிசி மிடில் ஈஸ்டில் உள்ள எல்லா அமெரிக்க தளங்களையும், அதாவது மத்திய கிழக்கு நாடுகளில் இஸ்ரேலு நானூறுக்கு மேற்பட்ட, முன்னாடி ஈரான் சொன்ன தகவல் எழுநூறுக்கு மேற்பட்ட தளங்களை வைத்திருக்கிறது, இராணுவ தளங்களை. அவற்றையெல்லாம் ஒரே நேரத்தில் சைமல்டேனியஸாக அழிக்கக்கூடிய, ஏக காலத்தில் அழிக்கக்கூடிய அளவில் அவை பொருத்தப்பட்டு இருக்கின்றன.
என்பதை வெளிக்காட்டி இருக்கிறது. ஒருவேளை அமெரிக்கா பைடனுடைய பதவி காலம் முடிஞ்சு ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி பைடன் ஒரு தாக்குதலை தாக்க வேண்டும் நினைத்தால் அவருக்கு ஒரு சரியான எச்சரிக்கை கனப்பொழுது. இதை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு வருஷமா ஈரான் சொல்லிட்டு இருக்கு. கனப்பொழுதில் உன்னுடைய பேசஸ், மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கக்கூடிய பேசஸை நான் அழிச்சிருவேன் அப்படின்னு சொன்னது இப்போ அதுக்கான வேலைகளை செய்திருக்கிறது. அடுத்தால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்துல இரு எண்பதுல இருந்தே நாங்கள் மிசில் ப்ரோக்ராம் தான் பெருசாக வச்சோம். இப்போ நாலாயிரம் கிலோமீட்டர் போகக்கூடிய மிசிலை நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். எங்களுடைய ஆராய்ச்சி அமெரிக்காவை நேரே தாக்கக்கூடிய மிசில்களை கண்டுபிடிப்பது, அதற்கு ஆறாயிரம் கிலோமீட்டர், நாலாயிரத்துலேருந்து ப்ளஸ் ரெண்டாயிரம், அதை கண்டுபிடிச்சிட்டோன்னா அமெரிக்காவே நேராக எங்களால் தாக்க முடியும். அதை நோக்கி விரைவாக நாங்கள் நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். மிசில் ஆராய்ச்சியை நாங்கள் நடத்தலை. மிசில் அதாவது ஏவுகணை ஆராய்ச்சியில் ஈரான் தான் முன்னே நிற்கிதுங்கிறது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். அடுத்தது அமெரிக்காவை நேரடியாக தாக்குவதற்கான அந்த மிசிலை, அந்த ஏவுகணைகளை நாங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறோம் என்று ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம சொன்னால் new Shahed one thirty six B ஏன்னு ஒரு மிசிலை தயார் ஏவுகணையை தயார் பண்ணியிருக்கிறார்கள். அது நாலாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் சென்று தாக்கும் என்பது சொன்னோம். அது இப்பொழுது ஆறாயிரம் கிலோமீட்டராக உயர்த்துவதற்கு எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறோம். ஏனென்று சொன்னால் America should taste the taste of destruction. காசாவை போல ஒரு அழிவை அமெரிக்கா சந்திக்காத வரைக்கும் இந்த உலகத்தில் அமைதி நிகழாது, வராது என்று ஒரு அறிக்கையும் அவர்கள் வெளியிட்டு இருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய பயணம் அதை நோக்கி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது ஹிஸ்புல்லாவுடைய பல அண்டர் கிரவுண்டு இதில் கண்டுபிடித்து இருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா அதை கன்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் அன்சாருல்லாவுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் எங்களுடைய பூமிக்கு கீழ் இருக்கக்கூடிய ஆயுதங்களை இன்னும் எடுத்து பயன்படுத்தவில்லை, அவற்றில் நாங்கள் மிகவும் வளர்ச்சி பெற்ற பல ஏவுகணைகளை வைத்திருக்கிறோம், அட்வான்ஸ்டு பெல பலாஸ்டிக் மிசைல்ஸை வச்சுருக்கோம், அவை வெளியிலே வரும்போது அமெரிக்காவின் மீது இன்னும் அதிகமான தாக்குதல் நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவை துணிந்து தாக்குவோம், தாக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு என்று சொன்னால் அது ஹூத்திஸ் தான். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிருதவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.